வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு ஜாலமோகினி சர்வவசிய மந்திர தந்திர பிரயோக முறையைத்தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். பொதுவாக மோகினி வசியம் என்பது அனைத்து செல்வங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஒப்பற்ற வசியமாக இருக்கிறது. ஒரு சிலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள், மோகினி என்பது துர்தேவதை என்றும் பேய் பிசாசு என்றும் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அந்த மோகினி என்பது சில ஆசைகளால் துர்மரணம் அடைந்தவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு பிற ஆண்களின் மீது பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு ஆத்மா. அந்த ஆத்மா பெண் ஆக இருப்பதனால் அது திருமணமாகாமல் அந்த ஆசையினால் இருப்பதனால் அந்த ஆத்மாவை மோகினி என்றும் அழைக்கிறோம். அந்த ஆத்மா மோகினி என்பது வேறு. இது பரமாத்மாவாக இருக்கக்கூடிய விஷ்ணுவினுடைய அவதாரமான மோகினி அவதாரம். இந்த அவதாரத்தினுடைய பெருமை மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதாவது ஜனவசியம், சர்வஜன மோகனம், ராஜவசியம், ஜனவசியம், மிருகவசியம், பரவவசியம், நாகவசியம் போன்ற அனைத்து வசியங்களையும் மோகனத்தையும் நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஒப்பற்ற தேவதை தான் இந்த மோகினி. ஆக இந்த தேவ மோகினி என்று சொல்லக்கூடிய அந்த மோகினியை நாம் வசியம் செய்து கொள்வது அனைவருமே செய்யலாம். ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எளிமையாக வீட்டிலேயே அனைவரும் செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற விஷ்ணு வழிபாடு தான் இந்த மோகினி வழிபாடு. ஆகவே மோகினியை பொதுவாக வழிபாடு செய்வதற்கு முன்பாக ஒரு ஏழு நாட்கள் தொடர்ந்து விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று தங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து கொண்டு வந்து பிறகு மோகினி வழிபாடை தொடங்கினால் மிக மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கைகூடாக காண முடியும். ஆகவே இங்கே நாம் காணக்கூடியது ஜால மோகினி என்று சொல்லக்கூடிய வசிய மோகினி மந்திர பிரயோகத்தை பார்ப்போம். அதாவது பொதுவாக எந்த ஒரு பூஜையுமே நாம் அமாவாசையில் தொடங்குவது சிறப்பு. அதே நேரத்தில் மோகினி பூஜை என்பது பௌர்ணமி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் செய்தால் மிக மிக சிறப்பு. அல்லது பௌர்ணமி நாளில் செய்யலாம். ஆக அமாவாசையிலும் செய்யலாம், அல்லது அமாவாசை அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளிலும் செய்யலாம். ஆக உங்களுக்கு எந்த நாட்கள் உங்களுக்கு ஏதுவாக இருக்கிறதோ அந்த நாட்களில் நீங்கள் இந்த பூஜையை தொடங்குங்கள். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செய்வது சிறப்பு.
ஆக முதலில் விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு, விக்ன விநாயகனை வழிபாடு செய்துவிட்டு, நாம் செய்யக்கூடிய காரியங்களில் எந்த ஒரு விக்னங்களும் ஏற்படாமல் நாம் செய்யக்கூடிய பூஜை முழுமையாக நிறைவடைந்து அந்த தெய்வத்தினுடைய பூரண அருளை பெற வேண்டி நாம் விநாயகரிடம் முறையிட்டு விநாயகருக்குண்டான ஒரு ஸ்லோகங்களை கூறி அவருக்கு ஒரு சிறிய மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்தோ, சாணி பிள்ளையார் பிடித்து வைத்தோ, அருகம்புல் சாற்றி ஒரு வெற்றிலை பாக்கு பழம் ஒரு வெல்லம் வைத்து அவல் பொறி கடலை வைத்து ஒரு பதினோரு ரூபாய் தட்சணை வைத்து முதலில் கணபதியை வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்து முடித்த பிறகு குலதெய்வ பூஜை, நம்மளுடைய குரு பூஜை. உங்களுக்கு எந்த குரு ஏற்ற குருவாக இருக்கிறார்களோ அந்த குருவை நினைத்து நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். பூஜை என்பது சுபதீப ஆராதனைகள் செய்து மனதார அவருடைய திருநாமத்தை நீங்கள் மனதால் நினைத்தாலே அது குரு பூஜை தான். ஆகவே இவ்வாறு செய்து கொண்டு இந்த செய்யக்கூடிய இடமானது நீங்கள் ஒரு தனித்த பூஜை அறையாக இருந்தால் சிறப்பு, அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாமல் ஒரு நந்தவனம் என்று சொல்லக்கூடிய தோட்டங்களிலோ ஏதாவது ஒரு இடங்களிலோ நீங்கள் அமர்ந்து செய்ய வேண்டும். முதலில் இதற்கு தேவையானது ஜால மோகினி, மார்ஜால மோகினி என்று சொல்லக்கூடிய மூலிகை தான் மிக மிக முக்கியமானது இந்த மோகினி வசிய பிரயோகத்திற்கு. அந்த மோகினியின் பெயர் தான் மார்ஜால மோகினி என்று அழைக்கக்கூடிய குப்பை மேனி செடி. இந்த குப்பை மேனி செடி என்பது எங்கே இருக்கிறது என்பதை பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது தனிப்பட்ட முறையில் எங்காவது இருக்கக்கூடிய இடத்தில் பார்த்து அந்த இடத்தை நன்றாக சுத்தம் செய்து அந்த செடியை சுற்றி நீர் ஊற்றி அந்த ஆணிவேர் அறுபடாமல் எடுப்பதற்காக நீர் ஊற்றி நன்றாக ஊறிய பின்னர் நாம் அந்த செடியை எடுக்க வேண்டும். செடியை எடுப்பதற்கு முன்பாக அதற்கு மஞ்சள் நூலால் காப்பு கட்டி துபதீப ஆராதனைகள் செய்து நான் ஏற்கனவே கொடுத்த மந்திரமான சாப விமோசன மந்திரம், பிராண பிரதிஷ்டை மந்திரங்களை கூறியும் நீங்கள் இந்த செடியை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நான் இப்போ கூறக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் கூறியும் எடுத்துக்கொள்ளலாம். மந்திரமானது ஓம் சிவ சிவ சிவாய நம மசி நசி ஸ்வாஹா ஹம் மங் சங் டங் ரிங் ஸ்வாஹா என்று இந்த மந்திரத்தை நீங்கள் கூறியபடியே அந்த செடியை வேருடன் எடுக்க வேண்டும். ஆணிவேர் அறுபடாமல் எடுக்க வேண்டும். எடுக்கும் பொழுது நம்முடைய நகங்கள் அந்த செடியின் மீது படக்கூடாது. அந்த நேரத்தில் நம்முடைய நிழலும் அந்த செடியின் மீது படாதவாறு அந்த வேரை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் எடுத்து சுற்றி மறைத்து எடுத்து வீட்டிற்குள் வந்து வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வைத்துவிட்டு பிறகு அந்த வேருக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய் இவை மூன்றும் கலந்து அபிஷேகம் செய்து பிறகு பால், நெய், சந்தனம், ஜவ்வாது, புனுகு, பன்னீர் இவைகளை கலந்து அபிஷேகம் செய்து சாம்பிராணி தூபமிட்டு அதற்கு அடுத்து முல்லை மலர். முல்லை மலர் என்பது மோகனத்திற்குரியது, மல்லி இவைகளெல்லாம் வசியத்திற்குண்டானது. ஆகவே முல்லை மலரை சாற்றி முல்லை மலரை கொண்டு அர்ச்சித்தபடியே நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது உச்சாடனம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த மந்திரத்தை எந்த அளவிற்கு நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு முறையோ இல்லை பத்தாயிரம் முறையோ நீங்கள் உச்சாடனம் செய்தால் மோகினியினுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏனெனில் இந்த குப்பை மேனி செடிதான் மோகினி நமக்கு வசியப்படுவதற்குண்டான ஒரு அற்புதமான மூலிகை. ஆகவே இதற்கு ஜால மோகினி என்று பெயர். அகத்தியர் இதை ஜால மோகினி என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த வேரை கொண்டு வந்து அந்த அபிஷேக ஆராதனைகள் இவைகளெல்லாம் முடித்துவிட்டு அந்த வேருக்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கூறுங்கள். ஓம் சக்தி ஆதிசக்தி பராசக்தி உத்தண்டி காளி மகாகாளி ஆங்காரி ஓங்காரி நீலி பயங்கரி ஓடிவா வா இவ்வேருக்கு உயிரூட்டு வேதசக்தி ஆதிசக்தி மார்ஜால மோகினி இவ்வேருக்கு சக்தி ஊட்டு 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 ஈரேழு லோகமும் பல கோடி உயிரும் வசியமாக சக்தியூட்டு ஆதிசக்தி பராசக்தி வேதசக்தி ஊட்டு ஊட்டு உயிரூட்டு. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை கூறி பிறகு இந்த வேரை எடுத்து நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த விபூதியில் நன்றாக பரப்பி பிறகு நாம் அந்த தாயத்திலோ வெள்ளி தாயத்தில் அடைத்து நாம் கைகளிலோ மார்பிளிலோ, அதாவது புஜம் என்று சொல்லக்கூடிய அந்த புஜத்திலோ மார்பில் மாலையாக அந்த தாயத்தில் அடைத்து நாம் போட்டுக்கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் இந்த தாயத்தை அணிந்து கொண்டால் மோகினியினுடைய பூரணமான வசியம் ஏற்பட்டு உங்களுக்கு ராஜவசியம், ஜனவசியம், மிருகவசியம், பறவை வசியம், பட்சி வசியம் என்று சொல்லக்கூடிய பறவைகள், சர்ப்பங்கள், நாகங்கள் நம்மளை தீண்டாது, நாபங் நாகங்கள் நமக்கு வசியப்படும். இவ்வாறு சர்வ சித்தியும் நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த மோகினியை நீங்கள் வசியம் செய்து கொண்டால் சர்வ ஜன மோகனம் என்று சொல்லக்கூடிய சர்வ ஜனங்களும் நமக்கு வசியப்படுவார்கள். ஆண் பெண் வசியப்படுவார்கள். ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அந்த குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், சுபமங்கலமான நிகழ்வுகள் நடைபெறும். உங்களை கண்டவர்கள் உங்களை வணங்குவார்கள். ஆகவே உங்களை பார்த்த பொழுதே அவர்களுக்கு இனம் புரியாத ஒரு மோகம் ஏற்பட்டு உங்களுடன் பழகுவார்கள். ஆகவே எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தால் கூட அவர்கள் வணங்கி பணிந்து உங்களுடன் நடந்து கொள்வார்கள். ஆகவே மோகினி என்பது மோகம், நம்மளை அறியாமலேயே ஒருவர் மீது அன்பும் பாசமும் கருணையும் ஏற்படக்கூடிய ஒரு ஒப்பற்ற தன்மையே ஒரு மோகினியுடைய அம்சமாக இருக்கிறது. அது ஆசையும் கூட, என ஏனெனில் காமமும் அதில் கலந்து இருக்கும். ஆகவே நம் மீது ஒரு இனம் புரியாத ஒரு அன்பும் பாசமும் அவர்களுக்கு ஏற்படும். ஆகவே மோகினியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய செல்வ செழிப்புடன் நாம் எல்லோரும் காட்டிலும் நாம் ஒரு தனித்துவமான மனிதராக, சிறந்த மனிதராக, அனைவராலும் போற்றப்படக்கூடிய மனிதராக மோகினியினுடைய பூரண அருளினால் நமக்கு இவ்விஷயங்கள் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கும். ஆகவே நீங்கள் மன சுத்தியோடு நம்பிக்கையுடன் இந்த மந்திரங்களை தொடர்ந்து நீங்கள் உச்சாடனம் செய்து வாருங்கள். இது அமாவாசையில் தொடங்கி ஒரு பதினைந்து தினங்கள் பௌர்ணமி வரை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு வீதம் தொடர்ந்து எவ்வளவு உருக்கள் ஏற்றுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இது பலன்களை கொடுக்கும். ஆகவே குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி எட்டு, அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் உருக்களாவது ஏற்றுங்கள். தொடர்ந்து அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, சுபதினங்களில் கூட நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து வரலாம். ஆகவே இந்த மூலிகை தான் உங்களுக்கு மிக மிக அற்புதமானது. ஆகவே இந்த மூலிகையை நாம் அதை கருக்கி கூட மையாக அரகஜா, புனுகு, ஜவ்வாது, கோரோசனம், குங்குமப்பூ இவைகளில் கலந்து நாம் நெற்றியில் திலகமாக தீட்டிக் கொண்டு கூட எங்கு சென்றாலும் நமக்கு அனைவரும் வசியப்படுவார்கள். மிக அற்புதமான ஒரு மூலிகை ஜாலமோகினி என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகை, அதாவது குப்பை மேனி. அதாவது குப்பை மேனி என்பது எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். ஆகவே உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது. ஆகவே இதை கண்டு எடுத்து நான் கூறியது போன்று செய்து பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லாவித வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோ நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.